விஜய் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் ராதிகா என்னும் கதாபாத்திரத்தில் முதல் முதலில் நடித்து வந்தவர் நடிகை ஜெனிஃபர். வெள்ளித்திரை, சின்னத்திரை இரண்டிலும் பிரபலமான நட்சத்திரமாக இருக்கும் ஜெனிஃபர் கர்ப்பமாக இருந்த காரணத்தால் பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து வெளியேறினார். இதன் பின் எந்த சீரியலிலும் இவர் நடிக்கவில்லை. இந்த நிலையில் மீண்டும் சின்னத்திரையில் மாஸ் என்ட்ரி கொடுத்துள்ளார் நடிகை ஜெனிஃபர். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் டாப் சீரியலாக ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில்தான் நடிகை ஜெனிஃபர் என்ட்ரி கொடுத்துள்ளார். மக்கள் மனதில் நல்ல வரவேற்பை பெற்று விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் கார்த்திகை தீபம் சீரியல் மூலம் மீண்டும் சின்னத்திரையில் களமிறங்கியுள்ளார் ஜெனிஃபர். இதற்காக ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.